தார் ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது. மொத்தம் 2.25 ஏக்கரு. வாங்க உள்ளே போய் பார்த்துடலாம்.
தேட்டருக்கு காணாம.
மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 2.25 ஏக்கரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 40 தென்னை மரம் இருக்குது. போர்வெல் மட்டும்தான். ஒரு ஏக்கர் வந்து 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்ல விவசாய பூமி. இதுவும் நல்லா ட்ரிப் போட்டிருக்காங்க. கரும்பு விளைஞ்சிட்ருக்குது. ரோடு பேஸு இது கம்ப்ளீட்டாக கீழே ஃபுல்லாகவே ரோடு. அந்த எண்டு தென்னை மரம் வரைக்கும் நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா, கரும்பு கடை மேலே அங்கே ஒரு தார் ரோடு வரைக்கும் ஃபுல்லாகவே இந்த ஒரு கார்னர் பீஸு. இந்த தோட்டம் கார்னர் சைட்டு பார்த்திங்கன்னா 2.25 ஏக்கருமே ஒன் சைடு ஃபுல்லாகவே ரோடு. அந்த சைடு முன்னாடியும் பார்த்திங்கன்னா மெயின் தார் ரோடு. வாங்க தார் ரோட்டையும் இன்னொரு டைம் வந்து பார்த்துடலாம். இந்த ரோட்லேயே போயிட்டு தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா கார்னர் தோட்டம்.
கையில பிடிச்சி இழுத்துனே விஸ்குன்னு உருவிச்சுன்னு வச்சுக்கோ உயருக்குது.
தோட்டத்தோடைய ஸ்டார்டிங் நம்ம முதல்ல அந்த கடைசி போய் பார்த்து வந்தோம்.
செல்லில் போட்டு.
கார்னர் இந்த பக்கம் தார் ரோடு பேஸு, ஃபுல்லாகவே ரோடு பேஸு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது 16 அடி ரோடு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக கீழே நம்ம பார்த்துட்டு வந்தது. வாங்க SKP PROMOTER மூலியமாக தோட்டம் வாங்கி சிறப்பாக வாழலாம், விவசாயம் செய்து. நன்றி, வணக்கம்.